Jaya Shankara Hara Hara Shankara.
ஸ்ரீனாவே அம்பாள் தானே. ஸ்ரீன்னா வேற என்னடான்னா பிரேமா. பிரேமான்றதை விட லவ்னு சொல்லலாம். ஸ்ரீ என்றது லவ், அம்பாள்ன்றது பிரேம தானே. நம்ம மேலே எல்லார் மேலேயும் அப்பா விட அம்மாவுக்கு ரொம்ப நம்ம மேலே அக்கறை ஜாஸ்தி இல்லையா? அதனால் அம்பாள் என்ன பண்ணுறா, 10 விதமாக அவதாரம் எடுக்கிறா. இந்த 10 விதமான அவதாரங்கள் என்னடான்னா நம்மளை நம்ம உணர்றதுக்காக எடுக்கிறா. முதல்ல எடுத்தது காளி அவதாரம். காளி அப்படின்னாவே மாயா. ஒரு மனிதன் முதல்ல மாயையில தான் மாட்டுறான். வேறு எதுலேயும் யாரும் ஞானிகளாக வெளியே ஏதோ பூர்வ ஜென்மத்தில் ஏதாவது அவங்க விட்ட குறை தொட்ட குறை இருந்தால் ஞானிகளாக பொறுக்கிறான். இருந்தால் இல்லைன்னா கூட ஒரு ஒரு மனிதனும் அந்த மாயையில் சிக்கி தவிக்கிறான். ஸோ இந்த மாயையை ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக முதல்ல அந்த காளி பாதத்தை பிடிச்சிக்கோ. மாயையோட பிரயாணம் பண்ணு. மாயை ஜெயிக்க முடியாது, மாயையோட பிரயாணம் பண்ணு. அந்த மாயையோட பிரயாணம் பண்ண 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 என்ன ஆகும்னா மாயைக்கே ஐயோ பாவமேன்னு நினைக்கும். அப்போ நம்மளை விட்டுடும். அதாவது அந்த மாயைக்கு அப்புறம் தாரா, அதுக்கு அது மாதிரி 10 விஷயங்கள் இருக்கு. லாஸ்டில் கமலாத்மிகா. கமலாத்மிகான்றது மகாலட்சுமி. மகாலட்சுமி அப்படின்றது அஷ்ட ஐஸ்வர்யங்களை நம்மளுக்கு கொடுக்குறா கமலாத்மிகா. இந்த 10 வித்தைகளும் பெரியவா நம்மளுக்கு கொடுத்தது. அதனால் இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள் சிவராத்திரி. நம்ம காமாட்சி சமேத சந்திரமௌலீஸ்வரர் பிரம்மோற்சவம் காலையில் கொடியேற்றத்தோடு நல்லபடியாக நடந்தது. காலையில் ருத்ர ஹோமமும் கணபதி நவகிரக ஹோமங்கள்லாம் நடந்தது. சாயந்தரத்தில் இனிமேல் இந்த 10 நாட்கள் இந்த தசமகாவித்தியில் இன்றைக்கி காளி, நாளைக்கு தாரை, அப்படி கண்டினியூவாக நடக்கும். மொத்தமே லோகக்ஷேமார்த்தம், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான். நான் நல்லா இருக்கணும்னு நம்ம குருநாதர் நம்மளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கல. குருநாதர் சொல்லி கொடுத்தது என்னடான்னா லோகத்துக்காக பிரார்த்தனை பண்ணு, அவ்வளோதான். குருநாதர் சொல்லி கொடுத்தது அவ்வளோதான். பாலானந்தநாதர் அப்படி தான் பண்ணார். அவர் லோகம் நல்லா இருக்கணும், பிரார்த்தனை பண்ணு, லோகத்தில் இருக்கிற அந்த பராசக்தி உன்னை பார்த்துப்பா அப்படின்னார். 2 வார்த்தை தான் சுவாமி சொன்னது. அம்பாள் இருக்கிறா பார்த்துப்பா, நம்பனை இருக்கிறா, இதை பார்த்துக்கிட்டு இருக்கா, நடக்குது. இதனால் எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும், எல்லா ஜீவராசிகளுக்கும், மனித பிறப்பிகள் அனைவருக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் தந்திருந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி காலத்தில் அம்மாவுடைய மடியிலேயே நம்ம இருக்கணும், அம்மாவுடைய ஆதரவில் நம்ம இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பூர்ணாவதிக்கு போகலாம். நாராயண நாராயண நாராயண.
ஓம் காத்யாயனாய
विद्महे कन्याकुमारी धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्.
दुर्गादेवी स्वरूपस्य महाकाल्यै நமோ நமः. ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி
दुर्गा क्षमा शिवा दात्री स्वाहा स्वदा नमोऽस्तु ते.
ह्रीं क्रीं क्रीं हूं हूं ह्रीं ह्रीं दक्षिणे काली. अवाहितो वा स्थापितो.
जयन्ती मङ्गला काली भद्रकाली कपालिनी दुर्गा क्षमा शिवा दात्री स्वाहा स्वदा नमोऽस्तु ते स्वाहा. जयन्ती मङ्गला काली भद्रकाली कपालिनी दुर्गा क्षमा स्वाहा. जयन्ती मङ्गला काली भद्रकाली कपालिनी दुर्गा क्षमा शिवा दात्री स्वाहा स्वदा नमोऽस्तु ते स्वाहा.
जयन्ती
मङ्गला काली जयन्ती मङ्गला काली भद्रकाली कपालिनी स्वाहा स्वदा नमोऽस्तु ते स्वाहा. कपालिनी दुर्गा क्षमा शिवा दात्री स्वाहा स्वदा नमोऽस्तु ते स्वाहा.